Ayyanar Thunai சீரியல்ல இன்னைக்கு என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்ப Nila லேப்டாப்பை ஆட்டோவிலேயே மறந்து வச்சுட்டு வந்துட்டாங்க. ரொம்ப டென்ஷன்ல இருக்காங்க. இந்த பாஸ் ராகவ் வேறையா, எங்க உங்களோட ப்ராஜெக்டை நான் பார்க்கலாமா, ப்ரெசன்டேஷன் எப்படி பண்ண போறீங்க அப்படின்னு காமிங்க அப்படின்னு உடனே லேப்டாப்பை நான் மறந்து ஆட்டோவிலேயே விட்டுட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே ராகவுக்கு பயங்கரமான கோபம் வந்து Nila வை பிடிச்சி திட்டு திட்டுன்னு திட்டிவிட்டாங்க. உங்களை நம்பி நான் இந்த ப்ராஜெக்டை கொடுத்துருக்கவே கூடாது, இப்போ கிளைண்ட் வேறையா இங்கே வரப்போறாங்க, என்ன செய்யறது, எனக்கு என்ன செய்யவே தெரியாது, இன்னைக்கு வந்து இந்த பிரசன்டேஷன் நடந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிடுறாப்ல. Nila என்ன பண்றதுன்னு தெரியாம கரெக்டா சோழனுக்கு ஃபோன் பண்ணி விஷயத்த சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சோழனும் டீட்டெயில்ஸ் கேட்டு பாக்குறாங்க. Nila பேமெண்ட்டை கூட ஆன்லைன்ல பண்ணாம வந்து பாத்தீங்கன்னா கேஷா தானே கொடுத்துச்சு. சரி எதுவுமே தெரியலையே, என்ன செய்யறதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. கடைசியா நம்ம Chozhan என்ன செய்யறாப்ல அப்படின்னு பாத்தீங்கன்னா, Nila எங்க ஆட்டோ ஏறினாங்க அப்படிங்கிற இடத்த தெரிஞ்சுக்கிட்டு அந்த இடத்துக்கு போயிட்டு அந்த கடையில இருக்கிற சிசிடிவி கேமரா மூலியமா அந்த ஆட்டோவை கண்டுபிடிச்சிடுறாப்ல. அதுக்கப்புறம் என்ன, அந்த ஆட்டோ நம்பரை வச்சு அந்த ஆட்டோவோட ஓனரை கண்டுபிடிக்கிறாங்க. ஆனா ஓனர் வேற ஒருத்தவங்களா இருக்காங்களாட்டுக்கு ஓனர் லீஸ்க்கு விட்டுட்டாங்க. கரெக்டா ஓனரை கண்டுபிடிச்சி ஓனர்கிட்ட ஆட்டோ ஓட்டுறவர் நம்பரை வாங்கினா அந்த நம்பர் என்னடானா ஓட்டுறவரோட ஒய்ஃபு கிட்ட இருக்கு, அவர்கிட்ட போன் நம்பர் கூட இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதுக்கப்புறம் என்ன, Chozhan ஒரு பக்கம் அந்த ஆட்டோவை தேடிக்கிட்டு இருக்கிறாப்ல. இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா கிளைண்ட் வந்து போன் பண்ணி வந்துகிட்டு இருக்கிறதா சொல்றாங்க. மறுபடியும் நம்ம ராகவ் வந்து பாத்தீங்கன்னா Nila வை திட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ நாளைக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். வெயிட் பண்ணி பார்க்கலாம்.